Hi everyone, welcome to Saran vlog. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது நம்ம கோழியோட ஃபார்மும் அப்புறம் ஃபார்மை சுற்றி காட்டுறேன் உங்களுக்கு. இது நம்ம மாட்டுக்கு ரெடி பண்ண மாட்டு கட்டுத்தரை. இது நம்ம கோழி பேச்சஸிங் எல்லாமே நல்ல குவாலிட்டியான ப்ரீட்ஸு. நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும். அது கழுத்தில் கொஞ்சம் அடிபட்ட மாதிரி இருக்கும். அதுதான் அந்த கோழி நல்லா பயங்கரமாக காப்பாற்றும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது நம்ம அடுத்த இதுக்கு முன்னாடி வந்த பேட்ச்சு எல்லாமே இந்த புதரில் ஏதோ சாப்பிட்டுட்டு இருக்குங்க. எல்லாமே நல்லா குவாலிட்டியான ப்ரீடு. எல்லாமே பொறிக்கோழி அந்த மாதிரி வந்துருச்சு எல்லாமே. அவங்க அம்மாவும் அப்போ அதே மாதிரி தான் இருக்கும். அது வந்து இப்போ அடையில் இருக்குது. அடையில் இருக்க 3 கோழி இருக்குது. அது உங்களுக்கு அப்புறமா காட்டுறேன். நம்ம விடைங்க இது நம்ம இதிலே வந்தது. முட்டையிலேருந்து அடை வச்சு எடுத்தது. கருமூக்கு, கருமூஞ்சி. அது அடுத்து வந்து வெளியில் வாங்கினது. ரெண்டுமே இந்த இப்போ வர ரெண்டுமே வந்து வெளியில் வாங்கினது. இது வந்து கோழி குஞ்சுக்காக செஞ்சுருக்க செட்டப்பு. இதெல்லாம் நம்ம கிட்டே இருக்க வடைங்க. தவிடு வச்சு வச்சோம், சாப்பிட்டுருக்குங்க. அதில் 2 நாட்டு வாத்து இருக்குது. இது வந்து ஒரே ஒரு குஞ்சு கஷ்டப்பட்டு பொழைச்சிச்சு. நோய் இருந்துச்சு, இது எப்படியோ பொழைச்சிருச்சு. ஒன்று மட்டும் இப்போ வெளியில் விட்ருக்கோம், பயந்துட்டுருக்கு எல்லா கோழிங்களுக்கும். இப்போ இது வந்து நம்ம வாட்டர் ஆப்பிள் செடி. வாட்டர் ஆப்பிள் காய் வைக்க ஆரம்பிச்சிருச்சு. பார்த்தீங்கன்னாவே தெரியும், ரொம்ப அழகாக இருக்குது. 4 வச்சிருச்சு. முன்னாடி ஒன்று வச்சிருந்துச்சி, அதை நாங்களே எடுத்து சாப்பிட்டோம். மீதியெல்லாம் பூ வச்சிருக்கு. மேலே பார்த்தீங்கன்னா தெரியும். கொஞ்சம் வேப்ப புண்ணாக்கு போட்டுருந்தோம், இலையெல்லாம் அரிச்சிருச்சு. இப்போ பழம் வைக்க ஸ்டார்ட் ஆகுது எல்லாமே. அடுத்து நம்ம பார்க்க போகிறது நம்ம மணிலா வாத்து. இது நம்மளோட எக்குலேருந்து எடுத்தது. ரிலேஷனுக்கு கொடுத்துருந்தோம். இப்போ திருப்பி நம்மளே வாங்கிட்டோம். அவங்க கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தாங்க. சரின்னு சொல்லி நம்மளே திருப்பி வாங்கி வளர்க்க ஆரம்பிச்சாச்சு. 3 இருக்குது, 2 மேலு ஒரு ஃபீமேல் இருக்குது. அடுத்து வந்து இது வந்து நம்ம சேவல். நாட்டு வாத்து 2. அந்த ரோட்டில் போகிறவங்க கிட்ட வருவாங்க, தருமபுரியிலேருந்து எடுத்துகிட்டு வருவாங்க. நம்ம வாங்கணும். அங்கே கூண்டுக்கு பின்னாடி இருக்கிறது நம்ம மாடு. இது வந்து இப்போ தான் கன்று போட்டுச்சு. கன்று பாவம் இறந்து போச்சுங்க, ரொம்ப இதாகிடுச்சு. அதனால் அது மாடு மட்டும் வச்சுட்டு அடுத்த சனைக்கு மாட்டையும் மாற்றிடலான் இருக்கோம். ரொம்ப அருமையான மாடு. அடுத்து நம்ம கோழி முட்டை போட்டுருச்சான்னு செக் பண்ணுறதுக்காக போயிட்டுருக்கோம். பார்ப்போம். மேல் கூண்டில் முயல் 2 இருக்குது. இருங்க உங்களுக்கு திறந்து காட்டுறேன். இதோ 2 முயல். அமாவாசைக்கு அன்றைக்கி குட்டி போடும். இப்போ தான் வாங்கிட்டு வந்தோம். 2 இருக்குது. எல்லா கூண்டுலேயும் இங்கே தான் கோழிங்கெல்லாம் அடையும். மற்ற கூண்டுலாம் செக் பண்ணி இங்கேயும் அந்த சின்ன கோழிங்கெல்லாம் அடையும். முன்னாடி காமிச்சாலும் அதுங்கெல்லாம் அடையும். முட்டை எந்த கூண்டுலேயும் விடலை. இனிமேட்டு தான் 12 மணிக்கு மேலே தான் விடாகும். இந்த வீடியோ வந்து காலையில் 7 மணிக்கு எடுத்தது. இந்த கூண்டில் ஒரு முட்டை, ஒரு முட்டை இருக்குது பாருங்கள். பார்த்தீங்கன்னாவே தெரியும், ஒரே ஒரு முட்டை. இது வந்து நாட்டுக்கோழி முட்டை, அதனால் சின்னதாக இருக்குது. சிறுவடை.